வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இலக்கண குறிப்பில் பார்க்க போகிறோம். ஸோ இலக்கண குறிப்பில் இது வரைக்கும் 8 வீடியோ போட்டோம், இது 9வது வீடியோ. ஸோ இது எல்லாமே தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்ட கேள்விகள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இலக்கண டாபிக்ஸ் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. 6th to 10th standard வரைக்கும் 45 டாபிக் இருக்குது. அந்த 45 டாபிக்குமே ஃபுல்லாகவே நம்ம பார்த்துட்டோம். அது வீடியோவும் இருக்குது. அது வந்து பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கணம் 6th to 10 playlist அப்படிங்கிறதுக்குள்ள நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி பார்த்த 8 இலக்கண குறிப்பு வீடியோவும் தனியாக இலக்கண குறிப்புன்னு சொல்லி போட்டு வச்சுருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா பெயர் சொல்லின் வகையை அறிய. பெயர் சொல்லியே நிறைய வகைகள் இருக்கு. பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், பண்பு பெயர், சினைப்பெயர் அப்படின்னு சொல்லி நிறைய பெயர் வகைகள் இருக்கு. அதுல இந்த மாட்சி அப்படிங்கிறது என்ன பெயர் வகை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மாட்சினா என்னங்கிற அர்த்தம் நமக்கு தெரியும். தெரிஞ்சா மட்டும்தான் அது வந்து பொருள் பெயர்ல வருமா, பண்பு பெயர்ல வருமா, இடப்பெயர் வருமா, காலம். இடப்பெயர்னா ஒரு இடத்தோட பெயரை குறிக்கிறது. காலம்னா காலத்தை குறிக்கக்கூடிய சொல், வினாடி, மணி நேரம், அந்த மாதிரி, வாரம், நாட்கள், வருடங்கள், ஆண்டுகள், அந்த மாதிரி குறிக்க பெயர்கள் வந்து காலப்பெயர்கள். பொருட்பெயர்னா ஒரு பொருளோட பெயர். ஓகேவா? ஸோ ஒரு நூல்னு சொன்னா அது வந்து ஒரு பொருளோட பெயர். பேனா அந்த மாதிரி சொல்லும்போது அதெல்லாம் ஒரு பொருளோட பெயருங்கிறனால பொருட்பெயர். பண்பு பெயர்னா அந்த பொருளோட பண்பை குறிக்கக்கூடியது. இப்போ அது சிறியது, பெரியது, அழகானது, அழுக்கானது, அந்த மாதிரியெல்லாம் சொன்னோம்னா அது வந்து அதோட பண்பை குறிக்குது. அது வந்து பண்பு பெயர்ல வரும். ஸோ இப்போ மாட்சி அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மாட்சியோட அர்த்தம் வந்து பெருமை அப்படின்னு அழகு. ஓகேவா? அதோட அர்த்தம் வந்து பெருமை. ஸோ பெருமைங்கிறது என்ன? அதோட பண்பை குறிக்கக்கூடியது. அப்ப இது எந்த வகையில வரும் அப்படின்னா பண்பு பெயர். இப்போ மாட்சிக்கான அர்த்தம் தெரிஞ்சா மட்டும்தான் இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ண முடியும். அடுத்து இரண்டாவது பாத்தீங்கன்னா சொற்களின் வகைகளை பொருத்திட சொல்லியிருக்காங்க. ஸோ சொற்களோட வகைகள் பார்த்தீங்கன்னா இலக்கண வகை சொற்கள் வந்து 4 வகைப்படும். திருச்சொல், வடச்சொல், இயற்சொல், திசைச்சொல் அப்படின்னு சொல்லி. ஓகேவா? ஸோ இயற்சொல், திரிச்சொல், வடச்சொல், திசைச்சொல்னு சொல்லி 4 வகை இருக்கும் இலக்கண வகை சொற்கள் அப்படிங்கிறது. ஸோ அதுல ஒவ்வொன்றும் எந்த வகை எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, அதை வந்து நம்ம பொருத்தணும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பெயர் திருச்சொல்னா என்ன? ஃபர்ஸ்ட் வகை வந்து இயற்சொல் தான் ஃபர்ஸ்ட் வகை. இயற்சொல்னா என்னன்னா யாரு வேணாலும், படிச்சவங்க படிக்காதவங்க யாரு வேணாலும் அந்த சொல்ல படிக்கும் போதே நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும் அப்படிங்கிற மாதிரியான சொற்கள் தான் இயற்சொல்கள். இப்ப காற்று அப்படிங்கிறது படிச்சவங்களுக்கும் அது காத்துங்கிற பேர் தெரியும், படிக்காதவங்களுக்கும் தெரியும். ஸோ அப்ப இயற்சொல்லுங்கிறது அந்த மாதிரி தான். மரம்னா எல்லாத்துக்குமே அது மரம்னு தெரியும். ஓகேவா? அப்ப படிச்சாலே இதை புரிஞ்சு கொள்ள முடியும்னு சொல்லக்கூடியதான் இயற்சொல். அடுத்து இந்த திரிச்சொல் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா படிச்சவங்க மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி சுத்த தமிழ்ல இருக்கக்கூடியதா இருக்கும். ஸோ கற்றவர்கள் மட்டுமே புரிந்து கொள்ள மாதிரியான சொற்கள் எல்லாமே திருச்சொல்னு சொல்றேன். வட சொல்னா வடமொழி சொல்லான சமஸ்கிருத மொழியில இருக்கக்கூடிய சொற்கள் எல்லாமே வந்து வட சொற்கள். திசை சொற்கள் அப்படின்னா என்னன்னா ஒண்ணும் இல்லை, இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிறோம்னா தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லி ஒரு சில வகையான சொற்கள் யூஸ் பண்ணுவோம். இப்போ தமிழ்நாட்டை விட்டு வெளியே போகும்போது தமிழ்நாட்டோட தென் பகுதியிலையோ வடபகுதியிலையோ இருக்கக்கூடிய மற்றொரு மாநிலத்துல போய் பார்க்கும்போது, இப்போ கர்நாடகம்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்க வந்து நம்ம தமிழ்ல இருக்க சொல்லையே வேறு விதமா அவங்க யூஸ் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரியான சொற்கள் தமிழ்நாட்டை சுற்றியுள்ள பகுதியிலிருந்து தமிழ்ல வரக்கூடிய சொற்கள் தான் திசை சொற்கள். வேற வேற திசையிலிருந்து தமிழ்ல என்ன மாதிரியான சொற்கள் கூறுறாங்களோ அது திசை சொற்கள். ஸோ இந்த 4 வகையான சொற்கள் இருக்கு. இப்ப இதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. இதை வச்சு நம்ம அதுக்கான எக்ஸாம்பிள் என்னன்னு பார்ப்போம். காற்று, பலகை. காற்று அப்படிங்கிறது படிச்சவனுக்கும் தெரியும், படிக்காதவனுக்கும் தெரியும். அதே மாதிரிதான் பலகை. ஸோ அப்ப யாரு வேணாலும் இந்த காற்று பலகை அப்படிங்கிற சொற்களை புரிஞ்சு கொள்ள முடியும் அப்படிங்கிறதுனால இது எதுல வந்துருது? இயற்சொல்ல வந்துருது. ஸோ அப்ப ஆன்சர் 3. எயிறு, நல்குரவு. எயிறு அப்படின்னா கயிறு அப்படிங்கிறதா எயிறுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி நல்குரவு, நல்குரவை வந்து நல்வரவு அப்படிங்கிறதான் வந்து நல்குரவுன்னு சொல்றோம். அப்ப இது வந்து படிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இது வந்து செயல்கள்ல பயன்படுத்தக்கூடிய சொற்கள். அப்ப இது வந்து படிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியக்கூடியது. அதனால இது திருச்சொல் வகையை சார்ந்தது. அடுத்து கமலம், புஷ்பம். இது வந்து தமிழ் சொல் கிடையாது, வடமொழி சொல். அதனால இது வட சொற்கள்ல வந்துடும். அடுத்து கேணி, பெற்றம். கேணி அப்படிங்கிறது நம்ம ஊர்ல எல்லாம் வந்து கிணறுன்னு சொல்லுவோம். அதே இது வேற சில இடங்கள்ல வந்து கேணின்னு சொல்லுவாங்க. பெற்றம் அப்படின்னா தென்பாண்டி நாட்டுல வந்து பசுவை வந்து பெற்றம் தான் சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அப்ப இது ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு பேரை வந்து குறிக்கிறதுனால இது திசை சொற்கள். இது வந்து 4வது. ஸோ அப்ப இதுல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் திசை சொல்னா என்ன, இயற்சொல்னா என்ன, வடச்சொல், திரிச்சொல் இதெல்லாம் வந்து என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்துச்சுன்னா ஆன்சரை வந்து நம்ம கரெக்டா போட்டுடலாம். அடுத்து பொறுத்துக. பொறுத்துக அப்படிங்கிறதுல ஃபர்ஸ்ட் என்ன, இந்த சைடு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. முற்றுமை, குறிப்பு வினைமுற்று, மருவு, தொழிற்பெயர். தொழிற்பெயர்ங்கிறது நமக்கு தெரியும். ஓகேவா? ஒரு தொழிலை குறிக்கக்கூடியதா இருக்கும். அதுதான் வந்து தொழிற்பெயர், காலம் காட்டாது. ஓகேவா? அடுத்து மருவு அப்படிங்கிறதுனா மருவி வர்றது. இப்படி இருக்கிறது வந்து அப்படியே கொஞ்ச நாள்ல வந்து மருவி மருவி வேற ஒரு பேரா மாறி வர்றதா மருவு. அடுத்து குறிப்பு வினைமுற்று. வினைமுற்றுனா தெரியும், ஒரு வினை வந்து முற்று பெற்ற இடத்துல இருக்கும்போது அது வினைமுற்றுன்னு சொல்றோம். அதே இது குறிப்பு வினைமுற்று அப்படிங்கிறது வந்து என்னன்னா, நார்மலாவே வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று அப்படிங்கிறது வந்து காலத்தை காட்டாது. அது இறந்த காலமா, நிகழ்காலமா, இல்ல எதிர்காலமாங்கிற காலத்தை காட்டாது. அது மட்டும் இல்லாம அந்த வினையை செய்யக்கூடியவங்களை, அந்த கர்த்தாவை மட்டும்தான் அது வந்து குறிக்கும். அதான் வந்து குறிப்பு வினைமுற்று. அடுத்து முற்றுமை. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து உம்மை தொகை பார்த்தோம், அது மாதிரி எண்ணுமை பார்த்தோம். இது என்ன முற்றுமைன்னு வருது அப்படின்னா, முற்று பொருளை தருவதற்காக வரக்கூடிய உம். உம்முங்கிற சொல் வந்து 3 இடத்துல வருது. ஒண்ணு உம்மை தொகையில வருது. உம்மை தொகையில என்னன்னா இந்த உம்முங்கிறது மறைந்து வரும்னு பார்த்தோம். அதே இது எண்ணுமையில வரும். எண்ணுமையில வெளிப்படையாகவே இந்த உம்முங்கிறது வரும். இன்னொன்னு உம்மு வந்து வருது, அது முற்றுமையில வருது. என்னன்னா இந்த முற்று பொருளை தருவதற்காக, இதோட முடிஞ்சிருச்சு அவ்வளவுதான், அதுக்கப்புறம் வேற எதுவும் இல்லை அப்படிங்கிற அந்த முற்று பொருளை தருவதற்காக உம்முங்கிறது வரும், வெளிப்படையாக வரும்.
அது வந்து முற்றுமை. ஸோ ஓகே, இதை படிச்சாச்சு. இப்போ இதுக்கான எக்ஸாம்பிள் என்னங்கிறத பார்ப்போம். என்றல், என்றல் இந்த ரல் தல்னு வந்துட்டாலே அது தொழிற்பெயர் நமக்கு தெரியும். ஸோ அதை வச்சு நம்ம ஈஸியா போட்டுடலாம். இது ஃபோர்த்து. அடுத்து நுந்தை. நுந்தைங்கிறது நும் தந்தை, உன் தந்தை அப்படிங்கிறதா மருவி நுந்தந்தைன்னு வந்துருச்சு. ஓகேவா? நும் தந்தைன்னு சொல்லணும், அதை வந்து நுந்தந்தை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இம்மு வந்து இந்தா மருவி வந்துருச்சு. அப்போ இது வந்து மருவு. அடுத்து யாவையும், உம் வந்துட்டாலே அது இங்க உம்முக்குரியது மூணே மூணு தான். உம்மை தொகை, எண்ணுமை, முற்றுமை. அப்ப உம் வந்திருக்கு, அது முற்றுமை தான். ஸோ இது எப்படி முற்றுமைன்னு சொல்றோம்னா முற்று பொருளை தருது. யாவையும் அதோட முடிஞ்சிருச்சு. முற்று பெற்ற பொருளை தருவதற்காக உம்முங்கிறது சேர்ந்து வந்திருக்கு, அதனால இது முற்றுமை. அடுத்து நன்று. நன்று அதுக்கு அடுத்து கண்டிப்பா ஒரு என்னது வேற ஏதாவது வருமான்னு பாருங்க. நன்றுக்கு அப்புறம் வேற ஏதாவது நன்றி அப்படின்னா நன்றி தெரிவித்தான், நன்றி கூறினான், அப்ப அந்த இது வந்து வினை எச்சத்துக்கு போயிடும். ஆனா நன்றிங்கிறது வினை முற்றா வரும். அது மட்டும் இல்லாம அந்த செஞ்சவங்களை குறிக்கிறதுனால இது குறிப்பு வினைமுற்று அப்படிங்கிறதுல வந்துருது. ஸோ அப்ப இதுக்கு ஆன்சர் வந்து குறிப்பு வினைமுற்று. ஓகேவா? இப்ப என்றல் என்பது தொழிற்பெயர், நுண்தந்தை என்பது மருவு, யாவையும் அப்படிங்கிறது முற்றுமை, நன்றுங்கிறது குறிப்பு வினைமுற்று. அடுத்து உம்மை தொகையில் உம் என்னும் இடைச்சொல் எவ்வாறு மறைந்து வரும்? இப்பதான் பார்த்தோம். உம்முங்கிறது வந்து மறைஞ்சு வந்துச்சுன்னா அது உம்மை தொகை. இப்ப தாய் தந்தை அப்படின்னு இருக்குன்னா தாய் தந்தை, இதுல உம்மை தொகை எப்படி வரும்? தாயும் தந்தையும் அப்படின்னு தானே வரும். ஸோ அப்ப இது எந்த உம்முங்கிறது எங்கெங்க வந்திருக்குன்னு பாருங்க. இந்த உம் இங்க வந்திருக்கு, இங்க வந்திருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? ரெண்டுக்கும் இடையிலையும் வந்திருக்கு, அது மட்டும் இல்லாம கடைசியிலையும் வந்திருக்கு இந்த உம். அதே தான் இங்க இடையிலையும் இறுதியிலையும் வரும். அதைத்தான் இங்க சொல்லியிருக்காங்க, இடையிலையும் வரும் இறுதியிலையும் வரும். அப்ப எக்ஸாம்பிள் நீங்க இதை பார்த்துக்கணும். ஓகேவா? அப்ப உம்முங்கிற இடைச்சொல் வந்து எப்படி மறைஞ்சு வரும் அப்படின்னா ரெண்டு சொல்லுக்கு இடையில தம்பி அண்ணன் தம்பி அப்படின்னா அண்ணனும் தம்பியும் சொல்லுவான், அங்கேயும் அப்படிதான் வரும். அப்போ உம்மை தொகையை பொறுத்த அளவுக்கு ரெண்டு சொற்களுக்கு இடையில வரும், அது மட்டும் இல்லாம இறுதியில வரும், இடையிலையும் இறுதியிலையும் வரும். அடுத்து ஒரு பெயர் சொல்லின் பொருளை செய்யப்படும் பொருளாக வேறுபடுத்துவது எந்த வகையான வேற்றுமை அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை. ஐ அப்படிங்கிறது வரும் இல்லையா, பையை கொண்டு வா அப்படின்னு சொல்றோம், பையை கொடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னா அந்த ஐ அப்படிங்கிற அந்த பை அப்படிங்கிறது வந்து பெயர் சொல்லா இருக்கும். பை கொடுத்தான் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதே இது பையை கொடுத்தான் நம்ம இரண்டாம் வேற்றுமையா மாற்றும் போது அது என்ன ஆயிடுது, பைங்கிற பெயர் சொல் வந்து செய்யப்படு பொருளா மாறிடுது. பையை அப்படிங்கிறப்போ செய்யப்படு பொருளா மாறுது. ஓகேவா? அப்ப இது ரெண்டுக்கும் வேறுபடுத்தி காட்டுவது இந்த ஐங்கிற இரண்டாம் வேற்றுமை உறுப்பு தான். ஸோ அதனால நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பெயர் சொல்லோட பொருளை செய்யப்படு பொருளாக வேறுபடுத்துவது இரண்டாம் வேற்றுமை.
அடுத்து பின் வருவனவற்றில் எது உருவகம் அன்று? உருவகம்னா என்ன? அப்படியே ஓமைக்கு மாறாக வருவது. தேன்மொழி அப்படின்னா வந்து தேன் போன்ற மொழி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அது ஓமை தொகை. இதே இது மொழித்தேன், மொழித்தேன்னு மாத்தி சொன்னோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? மொழிங்கிற ஓமைக்கப்படக்கூடிய பொருள் வந்து முன்னாடி வந்துரும், அடுத்து வந்து ஓமை உறுப்பு, ஓம உறுப்பு வரும். ஓகேவா? ஓமை. அப்ப சுட்டி காட்டப்படக்கூடிய ஓமை வந்து பின்னாடி வந்துச்சு அப்படின்னா அதுதான் உருவகம். ஓமைக்கப்படக்கூடிய பொருள் முன்னாடி வரணும். இப்ப மொழி அமுது, மொழி அமுது அப்படிங்கிறது உருவகம் தான். எப்படி சொல்றேன்னா அமுத மொழி, அமுத மொழி அப்படிங்கிறது ஓமையா வரும். அப்ப அமுத மொழின்னா என்ன? அமுதம் போன்ற மொழி, அமுதம் மாதிரியான அந்த அளவுக்கு இனிப்பு சுவையுடைய மொழின்னு சொல்லுவோம். அப்ப இது வந்து அமுதம்ங்கிறது வந்து ஓமை, மொழி என்பது ஓமிக்கப்படக்கூடிய பொருள். அதே இது இங்க பாத்தீங்கன்னா உருவகத்துல மாறி வருதா? அப்ப மொழி அமுதுங்கிறது உருவகம் தான். தமிழ் தேனும் உருவகம் தான். ஏன்னா தேன் போன்ற தமிழ் அப்படின்னு தான் சொல்லுவோம் ஓமையில. அப்ப தேன்ங்கிறது வந்து உங்களுக்கு ஓமையா வருது, ஓமிக்கப்படக்கூடிய பொருள் வந்து முன்னாடி வருது. அப்ப இதுவும் உருவகம் தான். அடிமலர், மலர் போன்ற அடி அப்படின்னு தான் சொல்லுவோம். மலரடி, மலரடிங்கிறது தான் ஓமையில வரும். அப்ப அடிமலருங்கிறப்ப உருவகம் கரெக்ட் தான். கயல் கண், கயல் போன்ற கண் அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்ப இது என்னது? கயல் போன்ற கண்ணுனா இது ஓமை, உருவகம் கிடையாது. உருவகமா இருக்கணும்னா அது எப்படி இருந்திருக்கும்னா கண் கயல்னு இருக்கணும். கண் கயல்னு இருந்தா மட்டும்தான் இங்க உருவகமா வரும். அப்ப உருவகம் இல்லாதது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கயற்கண் தான். கயற்கண் என்பது ஓமையா சுட்டி காட்டப்படக்கூடியது, மத்ததெல்லாம் உருவகம். அடுத்து தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் இந்த குரட்பாவில் இடம்பெற்றுள்ள சீர்மோனை பெயரினை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ மோனைனா நமக்கு தெரியும் முதல் எழுத்து ஒன்றி வருவது. ஒரு அடியிலோ ஒரு சீர்லோ, சீர்லன்னா ஒரே சீர்ல இருக்கக்கூடிய இது, இப்ப இது வந்து ஒரே சீரு, இந்த சீர்ல இருக்கக்கூடிய முதல் எழுத்துக்கெல்லாம் ஒன்றி வருவது அது சீர்மோனை. இதே இது அடிமோனைனா ரெண்டு அடி இருக்கும். இப்ப திருக்குறளை பொறுத்த அளவுக்கு மேல ஒரு அடி கீழே ஒரு அடி. இப்ப முதல் அடியில இருக்கக்கூடிய முதல் எழுத்தும் இரண்டாவது அடியில இருக்கக்கூடிய முதல் எழுத்தும் ஒன்றி வருவது அடிமோனை. இப்ப இவங்க சீர்மோனை தான் கொடுத்துருக்காங்க. அதுல என்ன வகை வந்திருக்கு அப்படிங்கிறது. ஸோ சீர்மோனையில எத்தனை வகைப்படும்னு பாத்தீங்கன்னா 6 வகைப்படும். அந்த 6 வகை என்னன்னா இணை மோனை, இணை சீர்மோனை, இணை பொழிப்பு, ஒருவு, கூழை, கீழ்கதுவாய், மேற்கதுவாய், முற்று. மொத்தம் 7 வகை. சாரி 7 வகை இருக்கு. இப்ப இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஹிண்ட் இருக்கு. இது வரணும் அப்படின்னா இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ஒண்ணும் இல்ல. இணை மோனைனா ஃபர்ஸ்ட் சீரும் ரெண்டாவது சீரோட முதல் எழுத்து ஒன்றி வருவது. இப்ப தானம் தவம் இரண்டும், இது ரெண்டுல தா தா மட்டும் ஒன்றி வந்துச்சு அப்படின்னா அது வந்து இணைமோனை.
ஏன்னா இது முதல் 2, இது 3, இது 4 இப்படிதான் இருக்கு. ஓகேவா? அதுதான். இப்போ இந்த 4 இருக்கு அப்படின்னா முதல் 2 ஒன்றி வந்துச்சு அப்படின்னா அது இணை. பொழிப்பு அப்படின்னா 1 3 மட்டும் ஒன்றி வருவது. அடுத்து ஒருகுனா 1 4 மட்டும் ஒன்றி வருவது. கூழைனா 1 2 3. அப்படி பார்த்தோம்னா இது எந்த வகையா இருக்கும்? கூழை வகை தான். ஏன்னா இங்க பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த தா, இந்த தா, இந்த தா, இது 3 பாத்தீங்கன்னா முதல் சீர், இது இரண்டாவது சீர், மூன்றாவது சீர். அப்ப இந்த 3 சீர்களிலும் முதல் எழுத்து ஒன்றி வந்துச்சுன்னா அது கூழை. அப்ப ஆன்சர் இதுக்கு கூழை மோனை தான். அதே இது கீழ்கதுப்புவாய்னா, சாரி, கீழ்கதுவாய்னா 1 2 4, மேற்கதுவாய்னா 1 3 4. எல்லாமே 4 சீரிலே இருக்கக்கூடிய முதல் எழுத்து ஒன்று வந்துச்சுன்னா அது முற்று சீர்மோனை. ஓகேவா? ஸோ இதே மாதிரி தான் வந்து சீர்மோனை. அதே மாதிரி இது எதுகையிலையும் இந்த வகைகள்லாம் வரும். அதுக்குன்னு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இணைனா 1 2, பொழிப்புனா 1 3, ஒருகுனா 1 4, கூழைனா 1 2 3, கீழ்கதுவாய்னா 1 2 4, மேற்கதுவாய்னா 1 3 4, முற்றுனா 1 2 3 4. அப்ப இங்க பார்க்கும்போது முதல் சீர், இரண்டாவது சீர், மூன்றாவது சீர், இந்த 3 சீர்களிலும் முதல் எழுத்து ஒன்றி வந்ததுனால இது கூழை. இதே இது 1 2 4 நாலாவது ஒன்று இருந்துச்சு அப்படின்னா 1 2 4னா கீழ்கதுவாய். இப்படிதான் வந்து சீர்மோனையோட வகையை வந்து நம்ம கண்டறியணும். ஓகேவா? அதுக்கு இது தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். ஓகே, ஸோ இந்த 7 இலக்கண குறிப்புகளையும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதே மாதிரி வந்து இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இருந்து எடுத்ததை, அதை முடிச்சுட்டு நம்ம அடுத்த வீடியோஸ் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.